மாமா, நிச்சயதார்த்தத்தன்னைக்கு எனக்கு எந்த வரதட்சணையும் வேண்டாம், மகேஸ்வரி மட்டும் எனக்கு மனைவியா வந்தா போதும்னு சொன்னேன்.
அது உங்க பெருந்தன்மை மாப்பிள. அதுக்காக அவளை அப்படியேவா அனுப்பிட போறேன்? அவ காது கழுத்து நிறைய போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு தங்க நகைகளோடு வைரம் வைடூரியம் அப்புறம் வண்டி நிறைய சீதனங்களோட.
வேண்டாம் மாமா, அன்னைக்கு சொன்னதை தான் நான் இன்னைக்கும் சொல்றேன். அழகுக்கு அலங்காரம் தேவையில்லை. ஆனா மாலையும் கழுத்துமா மஞ்சள் தாலியோட நான் மகேஸ்வரியை கூட்டிட்டு போகும்போது இந்த அற்புத ஓலைச்சுவடையும் அவ கையில கொடுத்து அனுப்புங்க மாமா.
மாப்பிள என்ன கேட்டீங்க?
ஓலைச்சுவடிய வரதட்சணையா கேட்டேன்.
மாப்பிள அது என்ன தங்கமா வைரமா வைடூரியமா? அத போய் கேக்குறீங்க? வேற ஏதாவது கேளுங்க.
இல்ல மாமா, இப்ப என்கிட்ட போதும் போதுங்கிற அளவுக்கு எல்லா வசதியும் இருக்கு. பத்தலைன்னா சம்பாதிக்க தெம்பும் திறமையும் இருக்கு. உங்க சொத்து எனக்கு வேண்டாம் மாமா, சுவடி தான் வேணும்.
சுவடி சுவடி சுவடி. உங்களுக்கு இந்த சுவடியை பத்தி என்ன தெரியும்? இது என்ன பழைய பலவோல நினைச்சீங்களா?
அப்பா,
நீ சும்மா இருமா. பொண்ணு கொடுக்கறவன் சீதனமா காசு பணம் கொடுப்பான், பொண்ணு பொருள் கொடுப்பான், சீசிறப்பு செய்வான், அவன் உயிரையுமா கொடுப்பான். இந்த சுவடி என்னுடைய உயிர், அதை தர முடியாது.
பேரம் படியிலன்னா வியாபாரம் நடக்காது மாமா. சுவடியை நீங்க எனக்கு தந்தா தான் மகேஸ்வரி எனக்கு மனைவியாவா. இல்லைன்னா அவ உங்களுக்கு மகளாவே தான் இருப்பா. நான் வரேன்.
குருவே,
டேய், நான் காது நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். நீ மெதுவா கூப்பிட்டாலே எனக்கு கேட்கும். என்ன விஷயம் சொல்லு.
அந்த கிழவிக்கு மறுபடியும் பல்லு முளைக்கணுமா, சும்மா பல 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 பலன்னு ஆகணுமா, அதுக்கு ஏதாவது லேகியம் இருக்குமான்னு என்னை போட்டு கொட கொடன்னு குடஞ்சிட்டு இருக்குது.
ஆ ஆ
நீங்க என்னடான்னா இங்க உட்காந்து சுகமா காது குடஞ்சிட்டு இருக்கிறீங்க.
டேய், என்ன என்னடா பண்ண சொல்ற?
சரி, அந்த கிழவியை விடுங்க. அட்லீஸ்ட் சுவடியாவது நமக்கு கிடைக்குமாங்கிற கவலை இருக்கா உங்களுக்கு?
சிவநேசன் சுவடியோட கண்டிப்பா வருவான்.
அப்படி வரலன்னா
வாயக்கல் விடா நாதாரி நாயே. நமக்கு சுவடி கிடைக்கலன்னா அருணாச்சலத்துக்கு சிவநேசன் மாப்பிள்ளையா கிடைக்க மாட்டான்.
சிவநேச மாப்பிள்ளையா கிடைக்கலன்னா இன்னொரு கணேச மாப்பிள்ளையா கிடைச்சிட்டு போறான். ஆனா நாம சுவடி கிடைக்கலன்னா இன்னொரு காவடிவா தேட முடியும்.
டேய்
கத்து பிரயோஜனம் இல்ல, பதிலு பதிலு வேணும்.
மடையா, சுவடி கண்டிப்பா கிடைக்கும், வாய மூடு.
சுவடியை கேட்க போய் அருணாச்சலம் பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டாரா? சிவனேசன் பாவம் சீக்கு பிடிச்ச கோழி மாதிரி வர்றாரு.
சிவனேசா, என்ன ஆச்சு? ஏன் இப்படி வர?
அருணாச்சலம் என்ன சொன்னாரு?
காசு, பணம், சொத்து, சுகம், நிலப்புலன் எல்லாத்தையும் தரேன். ஆனா சுவடி மட்டும் தர முடியாது, அது என்னோட உயிருன்னு சொல்லிட்டாரு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நீங்க கொடுக்கிற எதுவும் எனக்கு வேண்டாம், நான் கேட்கிற சுவடி எனக்கு கொடுத்தா தான் மகேஸ்வரிக்கும் எனக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஸ்பிளெண்டிட், சரியான லாக்கு. நீ பிடிச்ச புடியில உறுதியா நில்லு, அந்த சுவடி நம்ம கைக்கு வந்துடும். நீ இப்ப போய் ரெஸ்ட் எடு.
ஆ.
அது எப்படி குருவே, சுவடியை தன்னோட உயிர்னு சொல்ற அருணாச்சலம் மனசு மாறி சுவடியை சிவனேசனுக்கு தருவாரு?
நிச்சயம் பண்ண பிறகு கல்யாணம் நின்னு போயிட்டதுனால அருணாச்சலத்துக்கு ஏகப்பட்ட அவமானம்.
ஓ,
இப்போ சிவனேசன் குணமான பிறகும் கல்யாணம் நடக்கலேன்னா ஊர்ல பல பேரு பலவிதமா பேசுவாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு உயிரை விடுறதை விட தான் பாசமா வளர்த்த தன்னுடைய மக மகேஸ்வரி சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக அருணாச்சலம் சுவடியே சிவனேசனுக்கு கொடுக்கிற முடிவுக்கு வருவா.
கணக்கு கரெக்டா தான் இருக்கு, ஆனா நடக்குமா?
நடந்தாகணும், இல்லைன்னா இந்த லீ விட மாட்டான்.
ஏப்பா தம்பி, இங்க பாம்பு நரசையா வீடு எங்க இருக்கு?
அந்த ரைட் சைடில் இருக்கிற இரும்பு கேட்டு தாம்மா, அங்கே போய் கேளுங்க.
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
இந்த சர்வலோகத்து பெண்கள் எப்படி இருப்பாங்க? எல்லா பெண்களும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியா இருக்காங்க. ஆனா பாம்பு மாதிரியே சீர்றாங்க. சர்வலோக பெண்கள் ஒரு சிறப்பு பார்வை. அடடடடா, இதைத்தானையா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், கிடைச்சிருச்சு.
பொதுவாக சர்வலோக பெண்கள் சாதாரணமாகவே தோன்றினாலும் அவர்களுடைய பார்வை, பேச்சு, நடை, உடை எல்லாமே பாம்பு சம்பந்தப்பட்டவைகளாகவே இருக்கும். அவர்களை மந்திர மகுடியால் மயக்கினால் பாம்பாக்கவும் முடியும். அடடடா, சரியான மேட்ரு கிடைச்சிருச்சு. <laughs>
ஐயா.
யாரது? ஆ, வாங்க உள்ளர.
ஆ,
வாங்க. கோவிந்தன் சம்சாரம் கோதை நாயகி தானே?
ஆமாங்க.
உக்காருங்கம்மா. கோவிந்தன் எப்படி இருக்கிறாரு?
எங்க வீட்டுக்கார உங்களுக்கு எப்படி தெரியும்?
ரொம்ப நல்லாவே தெரியுமே.
அப்படிங்களா?
இப்போ கோவிந்தன் சௌக்கியமா?
அந்த ஆள் ஓடி போனது இந்த ஆளுக்கு தெரியாது போல இருக்கு. ஆ, நல்லா இருக்காங்க.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க சொல்லுங்க.
கொஞ்ச நாளாவே எங்க வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையினால என் கண்ணு கூட கொஞ்சம் பாதிச்சிருச்சு.
இந்த பாருங்க, பாம்பு விஷயம் மட்டும் என்று சொல்லுங்க, மற்ற விஷயம்லாம் என்று சொல்லாதீங்க.
இல்ல இல்ல, இது பாம்பு சம்பந்தப்பட்ட விஷயம்தான்.
<laughs> அப்ப தாராளமா சொல்லுங்க.
எனக்கு ஒரு மருமக இருக்கிறா, அவளை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
மாமியார்னா சுத்தமா மருமகளை பிடிக்கவே கூடாது.
இதுல அந்த சனியனுக்கு 4 வருஷமா குழந்தையே இல்ல.
சுத்தம் மேட்ரு இன்னும் ப்ராப்ளம் தான். விஷயத்தை சொல்லுங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் மருமகளை ரொம்பவே திட்டிட்டேன். அதனால அவ கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டா. போனவ என்னடான்னா ஒரு பொண்ணோட திரும்பி வந்தா. அந்த பொண்ணை தன் தங்கச்சின்னு சொல்லி வீட்டுல ஒரு குழப்பத்தையே உண்டு பண்ணிட்டா. யாருக்குமே பயப்படாத என்ன கொஞ்ச நாளாவே படாத பாடு படுத்திட்டு இருக்கா. நீங்க தான் அவ யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும். பணத்தை பத்தி பிரச்சனை இல்ல, எப்படியோ எனக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சா போதும்.
கவலைப்படாதீங்க, இந்த பாம்பு நரசையாவுக்கு பணம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஏன்ட்ட சொல்லிட்டீங்கல்ல, பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தான். நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வரேன்.
ஐயா, கண்டிப்பா நீங்க என் வீட்டுக்கு வரணும். வந்து என் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். உங்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
கண்டிப்பா வரேம்மா, போங்க.
வரேங்கய்யா, ரொம்ப நன்றி.
ம். சர்வலோக பெண்ணை கண்டுபிடிக்கிறதே பெரும் பிரச்சனை, இதுல புது பிரச்சனையா? எல்லா பிரச்சனையையும் இந்த பாம்பு நரசையா ஃபேஸ் பண்றான்.
ஒருத்தர் ஒருத்தரா காணாம போய் இன்னைக்கு நான் மட்டும் தனியா ஆளாயிட்டேன். அவங்க எப்படி காணாம போனாங்க, என்ன ஆனாங்கன்னு என்னால இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. தூங்கவே கூடாதுன்னு நானும் பாலுவும் முடிவெடுத்தோம். ஆனா அசதியில தூங்கிட்டோம். பாவம் பாலுவும் காணாம போயிட்டான். ஆனா இன்னைக்கு நான் தூங்க போறதில்ல. இந்த காணாம போற மர்மத்தை நான் கண்டுபிடிக்க போறேன். நான் எப்படிங்க?
கௌரி, அங்கே பார்.
கௌதம், பாலு,
என்ன கௌரி, பயந்து விட்டாயா?
யார் நீ? இதெல்லாம் உன்னோட வேலைதானா?
ஆமா, நான் ஒரு தேவதூதன். என் சாபத்தை நீக்க உன்னை இங்கு வரவழைக்கும் பொருட்டு நான் இப்படி செய்ய வேண்டியதாயிற்று.
என்ன சொல்ற? உன் சாபத்தை நான் நீக்கணுமா?
ஆமா, அப்போதுதான் நான் இவர்களை விடுவிப்பேன். முறைக்காதே கௌரி, வேறு வழியே இல்லை.
சரி, நான் என்ன செய்யணும்?
முதலில் என் கேள்விக்கு நீ பதிலை சொல்.
கௌரி, கடவுள்னு மட்டும் நீ பதில் சொல்லிடாத, அது தப்பான பதில்.
ம்
ஆமா கௌரி, சுனாமின்னு சொல்லாத, அதுவும் தப்பான பதில்.
ம்
நல்லா யோசிச்சு சரியான பதில் சொல்லு கௌரி.
கேள்வியை கேட்கட்டுமா?
ம் கேளு.
இந்த உலகத்தில் ஒரு உயிர் உருவாகவும் வளரவும் அழியவும் யார் காரணம்?
இந்த உலகத்துல ஒரு உயிர் உருவாகிறதுக்கு, வளர்றதுக்கு, அழியறதுக்கும் யாரு காரணமா இருக்கும்? சரியான பதில சொன்னா இவங்களெல்லாம் விட்டுருவல?
அதற்கு அப்புறமும் உனக்கு ஒரு வேலை இருக்கிறது.
அதுக்கப்புறமா எனக்கு வேலை இருக்கா? என்ன வேலை?
கௌரி, நான் கேட்ட கேள்விக்கு முதலில் பதிலை சொல்.
சொல்றேன். ஒரு உயிர் உருவாகவும் வளரவும் அழியவும் காரணம் காலம்.
எப்படி?
கிரக நிலைகளுக்கு ஏற்ப பூமியில் தட்பவெட்ப நிலைகள் மாறி மாறி வருது. ஒரு பருவநிலையில ஒரு செடி பூ பூக்கும், இன்னொரு பருவநிலையில அதே பூ காயாகும், அடுத்த பருவநிலையில அதே காய் பழுத்து பழமாயி விழுந்துவிடும். இது போலதான் இந்த பூமியில எல்லா உயிர்களின் சுழற்சியும் இருக்கு.
சரியான பதில். கௌரி, மந்திர மகுடியை எடுத்து வர நீயே சரியானவன்.
அது என்ன மந்திர மகுடி? அதையே நான் எடுத்துட்டு வரணும்?
இங்கிருந்து நேராக கொஞ்ச தூரம் சென்றால் ஒரு மரம் வரும். அந்த மரத்தின் மீது ஒரு மந்திர மகுடி இருக்கும். அந்த மகுடியை எடுத்து வந்து வாசித்தால் என் மேலே இருக்கும் இந்த பனிக்கட்டி என் மீது மழையாக பொழியும். அந்த நீர் என் மேல் பொழிந்தால் என் சாபம் நீங்கி நான் தேவதூதனாவேன். இவர்களையும் நான் விடுதலை செய்து விடுவேன். கௌரி, கண்டிப்பாக உன்னால் முடியும். செய்து முடி.
செய்யறேன், மகுடியோட வரேன்.